ஹே சலக்குட்டீஸ், லவ் you all. நாங்கள் தான் உங்களோட அஜி அனு அண்ட் அஸ்விகா. ஹாய் சொல்ல அஸ்விகா. ஹாய்.
என்ன பண்ணுங்கிற?
ஹே சலக்குட்டீஸ், love you all, welcome back to our channel.
நான் தான் உங்கள் அஜி.
அண்ணானு.
இவ தான் அஸ்விகா.
அஸ்விகா.
அஸ்விகாவுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு.
இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட இன்ட்ரடக்ஷன் வீடியோ. அதுக்கப்புறம் கொஞ்சம் கமெண்ட்ஸ்க்குலாம் ரிப்ளை பண்ணலான்னு இருக்கோம். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள் எல்லாரும். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் சொல்ல.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய்.
ஹாய்.
ஹாய் சொல்லு. ஹாய். ஃப்ளைங் கிஸ் கொடுத்துரு எல்லாருக்கும்.
தனித்தனியாக வந்து கமெண்ட்ஸ்க்குலாம் ரிப்ளை பண்ண முடியாது, ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. மோஸ்ட்டாக அந்த கமெண்ட்ஸ்க்குலாம் நான் வந்து இப்போ ரிப்ளை பண்ணலான்னு இருக்கேன். ஸ்க்ரீன்லேயும் ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள் நீங்களும்.
ம் சரி, கம்முன்னு இரு. அமைதியா இரு.
பேபி வந்து கேர்ள் பேபியா பாய் பேபியா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இவங்க வந்து கேர்ள் பேபி தான். நேம் வந்து அஸ்விகா. நிறைய பேர் நேம் கூட தெரியலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பாப்பாவோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்விகா தான். அப்புறம் என்னோட ஃபுல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ரியா. இவங்க
என்னோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா அஜித் குமார்.
இவங்க வந்து டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன். டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிஎஸ்சி எம்எல்டி முடிச்சிருக்கேன்.
நான் டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்.
அப்புறம் வந்து
கம்முன்னு இரு. வாங்க பாய்.
நான் ஜாப் எங்கேயும் போகல, நான் வீட்டிலே தான் இருக்கேன். நான் வந்து காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமே எனக்கு வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஜாப் பண்ணுறாங்கன்னு கேட்டிருந்தீங்க, சொல்லுங்கள்.
நான் கொரியர் ஒர்க் பார்த்துட்ருக்கேன் நைட்டில். மார்னிங் வந்து சிம்னி இன்ஸ்டாலேஷன் அண்ட் சர்வீஸ்லாம் பார்க்குறேன். All brand installation, all brand service எல்லாமே பண்ணுறேன். இது ரெண்டு ஒர்க்கு தான் நான் பண்ணுறது, டே அண்ட் நைட்.
எனக்கு ஃப்யூச்சரில் வந்து ஜாப் போகணுன்ற தாட் இருக்குது.
அச்சோ கம்முன்னு அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு,
பட் எப்படின்னு தெரியல, ஃப்யூச்சரில் எப்படின்னு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இப்போயே வந்து இவளை வச்சுட்டு எங்கேயும் போக முடியல. அச்சு பார்த்ததுக்கே டைம் சரியாக இருக்குது. வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு அச்சுக்குட்டியும் பார்த்ததுக்கே ஒர்க்கு அதுக்கே கரெக்டாக இருக்குது டைமிங்லாம்.
அச்சோ மேலே பாரு, மேலே பாரு.
ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் கேர் டிப்ஸ் அப்புறம் உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படின்னு அனுப்பிச்சிருக்கீங்க. லவ் ஸ்டோரி நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் பார்க்கலாம் சிஸ். அதுக்கப்புறம் வந்து ஹேர் கேர் டிப்ஸ் வந்து நான் அது தனி வீடியோவாக போடுறேன், இல்லைனா முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோலேயே சொல்ல ட்ரை பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் இருக்கிறது ஓன் ஹவுஸா ஆர் ரெண்ட் ஹவுஸா, உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை மெம்பர்ஸ், அண்ணா கூட பிறந்தவங்க எத்தனை மெம்பர்ஸ் அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்கு.
இப்போ அண்ணா வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆ சரி சரி.
ஹவுஸ் பற்றி நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போதைக்கு வேண்டாம். என் கூட பிறந்தவங்க வந்து எனக்கு ஒரு தம்பி இருக்காங்க. இவங்க கூட பிறந்தவங்க வந்து ஒரு அக்கா இருக்காங்க இவங்களுக்கு. அவ்வளோதான் சிஸ், நீங்கள் கேட்ட கொஸ்டின் நான் ஆன்சர் பண்ணிட்டேன்.
ம்
நெக்ஸ்ட்டு வீடியோஸில் நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக. இப்போதைக்கு வேணாம், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
சொல்லு, ஆல்வேஸ் welcome you.
அப்புறம் நிறைய பேர் வந்து நீங்கள் எந்த ஊர், எங்கே இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் எந்த ஊர், அண்ணா அக்கா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அனுப்பிச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. நாங்கள் வந்து வெள்ளூர் தான். நிறைய பேர் மோஸ்ட்டாக வந்து எந்த ஊருன்னு கேட்குறீங்க. நாங்கள் வெள்ளூரில் தான் இருக்கோம். நேம் சொல்லுங்க ப்ளீஸ், எனக்கு தெரியாது சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பாப்பா நேம்
பாப்பா நேம் வந்து அஸ்விகா.
ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங் இன்ட்ரடக்ஷன்லேயே சொல்லிட்டோம். பாப்பா நேம் வந்து அஸ்விகா தான்.
அவ தான் இந்த செல்ல குட்டி, எங்கள் செல்ல பொண்ணு. ஹாய் சொல்ற, அவங்களுக்கு ஹாய் சொல்ற.
ஹாய். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எந்த கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அக்கா, உங்களுக்கு எப்போதுமே கடவுள் துணையாக இருப்பாங்க, காட் பிளஸ் you அக்கா அண்ணா அண்ட் குட்டி ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருந்தீங்க.
ம்
பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்களுக்கு கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. இந்த மாதிரி யாருன்னு தெரியாமல் இந்த வெறும் யூடியூப் மூலமாக நீங்கள் வந்து எனக்கு ஒரு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பட் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும் போதே எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thanks sis.
Thank you for comments.
அப்புறம் வந்து அக்கா நீங்கள் சொல்கிற செல்லக்குட்டீஸ்க்கு அடிமை அக்கா அப்படின்னு அனுப்பிச்சிருந்தீங்க. ரொம்ப thanks.
ஐயோ, இவ சொல்ற செல்லக்குட்டிக்கு அடிமை.
நிறைய நிறைய பேர் இதையும் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா ஒரே சிஸ்டர் தான் வந்து நிறைய கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. அவங்களுக்கு வந்து எங்கள் ஃபேவரட் கப்பிள், அதுக்கப்புறம் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நான் வேணால் அது ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு லவ் அண்ட் கேர் கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் உண்மையாலுமே. ரொம்ப ரொம்ப thanks sister.
மோஸ்ட் ஆஃப் the comment வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் கேட்டிருந்தீங்க, எங்களோட இன்ட்ரடக்ஷன், அதுக்கப்புறம் எங்கள் நேம், பாப்பாவோட நேம் என்னன்னு கேட்டிருந்தீங்க. இதுக்கப்புறம் வர வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மற்ற கமெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் ஒர்க் இருக்குது, டைம் இல்லை, அதனால தான் இதோட முடிச்சிக்கலாம் இந்த வீடியோ. இதுவே எவ்வளோ நேரம் வரும்னு தெரியல, கொஞ்சம் சின்ன வீடியோவாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் விளாக்ல ஏதாச்சும் நான் கமெண்ட்ஸ்க்கெலாம் ரிப்ளை பண்ணிடுறேன். ஓகே செலக்டீஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. And அதுக்கப்புறம் சொல்லுங்க,
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பாய் சொல்லிட்டு பாய் எல்லாருக்கும் பாய்.
பாய் சொல்லு.
பாய் சொல்றதாங்க.
அச்சுக்குட்டி வந்து இப்போ விளையாடுற மூடுக்கு போயிட்டாங்க.
பாய் சொல்லு. பாய் அங்கே சொல்லு, அங்கே பார்த்து சொல்லு. பாய் அங்கே பார்த்து சொல்லு, எல்லாருக்கும் சொல்லு, பாய் சொல்லு. ஃப்ளைங் கிஸ் குத்துரு. அங்கே பாரு, உன்னை பார்க்குறாங்க பாரு, ஃப்ளைங் கிஸ் கொடு. அவெல்லாம் அவங்க மேடம் விளையாடுற மூடுக்கு போயிட்டாங்க, இதுக்கு மேலே சொல்ல மாட்டாங்க.
ஓகே, அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.
பாய்.
பாய்.